ஒரு முட்டை மரக்கறி, ஆரோக்கியமான மரக்கறி கிடைச்சிருக்கு. ரொம்ப ரொம்ப நன்றி அண்ணா அக்கா.
இப்போ இந்த காலத்துலேயும் நல்ல மனுஷரை சம்பாதிக்கிறே கஷ்டம். ஏன்னு சொன்னா நேர எங்களுக்குள்ளேயே இருந்துட்டு உடனே எல்லாத்தையும் எடுத்து கொண்டு ஓடக்கூடிய ஆக்களும் இருக்கீங்க.
கஷ்டம் இருக்கு. உண்மையா நான் இனி சந்தைக்கு போக மாட்டேன். நாளைக்கு விடிய வந்து ஒரு உருவாக்க கொண்டு வந்து பொறுக்கி கொண்டு போக போறேன்னு விட்டேன் நான்.
தாராளமா போறதுக்கு புழு புழு இருக்காது.
மார்க்கெட்
அப்ப எதுவும் எடுக்காது.
ம் ம்
முயலாக நீளத்து பாருமன்.
ஆம், இவ்வளவும் காத்துக்கு முறிஞ்சிட்டுதா?
காத்தடிச்சு ஓ ஒன்று முறிஞ்சு அப்படி எடுக்காங்க கூடாது, ஒன்றுமே உதவாது. எல்லாம் அந்த நோய்பட்டு வைரஸ் நோய் மாதிரி வந்திருக்கு.
அச்சோ. வணக்கம் எல்லாருக்கும் வணக்கம். என்ன ஓகே, எல்லாரும் ரொம்ப சந்தோஷமா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன்.
வணக்கம்.
அதே போல நாங்களும் எப்படி இருக்கிறோம்? ரொம்ப அதாவது எப்படி சொல்றேன், வார்த்தையால எனக்கு சொல்லவே முடியல.
ரொம்ப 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 சூப்பரா இருக்கிறோம்.
அப்படியான ஒரு இடத்துக்கு வந்து நிக்கிறோம். என்ன நாங்க ஏதோ ஒரு வீடியோ எடுக்க வந்து அது ஏதோ மாறிட்டு என்ன எங்களுக்கு ஆச்சரியம் போயிட்டு என்னண்டா என்னட்டு பாத்தீங்கன்னா இதுவும் வந்து இவாண்ட இது இவாவே சொல்லட்டும்.
ம் எங்களுக்கு ஆச்சரியமா போயிடுச்சு. இதுவும் வந்து பாத்தீங்கன்னு சொன்னா இந்த ஒரு குட்டின்ற, அதாவது இந்த ஒரு ஸ்டூடெண்ட் ஒரு ஆளுண்ட தோட்டம் தான்.
ஆஹ்
நாங்க வந்தது என்னன்னு சொன்னா, அவர் சொன்னார் டீச்சர் எங்கட விட்டா பப்பா பழ தோட்டம் இருக்குண்டு. அப்ப நாங்க அந்த இயற்கை எல்லாத்தையும் ரசிப்போம் எடுப்போம் தான் வந்த நாங்கள். இங்க வந்து பார்த்தா ஆச்சரியமா கிடக்கிறது.
ஆச்சரியம் பண்றதை விட ஒரு பிரமிப்பாவே இருக்கு. இரண்டா கால் வைக்கிற இடம் எல்லாமே ஒவ்வொரு ஒரு
பயன்படுத்தி இருக்கிறாங்க அவ்வளவுதானே.
யா யா அப்ப இப்ப நான் நாங்க நிக்கிற இடம் பாத்தீங்கன்னா உங்களுக்கே எவ்வளவு இங்க இருக்குது. என்ன இடம் வேண்டா, இது வந்து ஒரு மிளகாய் தோட்டம்.
இது ஒரு மிளகா தோட்டம் என்ன,
இப்ப எல்லாம் அறுவடை செஞ்சுட்டு இருந்தோம்.
ஆஹ் நிறைய பூ இருக்கு.
அறுவடை செஞ்சாலும் வந்து நிலங்கள்ல வந்து ஓ என்னட்டு சொல்றது, இப்ப நிலங்களை பார்த்தா கூட எல்லா இடமும் வந்து மிளகாய்களாவா இருக்கு. என்ன பார்க்க எனக்கு அவ்வளவு ஆசையா இருக்கு. என்ன ஐயோ காலைக்கு கவலையாம இருக்கு, எப்படி மிளகாய் வச்சு விளக்கி கொண்டு போறது.
கால் வைக்க கவலையாம இருக்குது.
அப்ப ஓகே, வீடியோ தொடர்ந்து பார்ப்போம். என்ன அப்ப வீடியோக்கு போறதுக்கு முன்னே மறக்காம வீடியோ சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துக்கு பெல் ஐக்கானே அமர்த்திட்டு பாருங்க.
ம்
என்ன ஏதோ ஒரு வகையில் எங்களுக்கு பெரிய ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும்.
ம்
என்ன ஓகே, அப்ப வீடியோ பார்ப்போம் வாங்க.
ம் அக்கா வாங்க, அக்கா வாங்க.
ஒரே பக்கம் என்ன வணக்கம் முதல்ல என்ன.
அதுதான். வணக்கம் எல்லாருக்கும், உங்கள்ட்ட இருக்கும் வணக்கம்.
ஓகே, அப்ப இவையெல்லாம் உங்களோட பேரண்ட்ஸ் என்ன?
ம்
ஓகே, அப்ப இன்றைக்கு நாங்க இவேண்ட இதுக்கெல்லாம் வந்து நாங்க என்ன அப்ப சொல்லுங்க ரஞ்சி.
இப்ப பாத்தீங்கன்னா நாங்க வந்தது பார்க்க வந்தது என்னமோ, ஆனா பார்த்தது நிறைய. என்ன நாங்க முதல் பார்க்க வந்து இந்த பப்பா மேல தோட்டம் தான் பார்க்க வந்த நாங்கள்.
நிறைய
ஆனா இங்க வந்து பார்க்கக்குள்ள இவங்களோட முயற்சிகளையும் இவங்களோட அந்த ஒரு விடா விடாம செய்யற அந்த இதுகளையும் பார்க்கக்குள்ள எங்களுக்கு நல்ல மோட்டிவேஷனா இருக்கு என்ன.
மோட்டிவேஷனா இருக்கு. உண்மையிலே என்னட்டு சொல்றோமே, ஒரு ஒரு விவசாயியா இருக்கும் போது உண்மையிலேயே ஒரு பார்க்க ஒரு ஆசையா இருக்கு. இதுகளை பார்க்கும்போது சேர்ந்து ஒரு குடும்பமா என்ன ஒரு ஒரு கணவன் மனைவி, அங்கால அவங்களோட அப்பா இருக்கிறார் என்ன, இதுகளை பார்த்தீங்கன்னா வீட்டுக்கு தேவையான எல்லாமே என்ன, அப்ப எல்லாத்தையும் பார்ப்பேன்.
ம் ம்
பின்னுக்கு என்ன அது அதெல்லாம் பாப்பா சீனங்கோ இது இது வந்து நீங்கள் எப்படி இது வச்சிருக்கிறீங்க? எந்த கண்டா வச்சிருக்கிறீங்க? வச்ச வச்சவள காலம்?
ஒன்றரை வருஷத்துக்கு மேலே ஆச்சு. இது இந்த இனம் வந்து ரெட் லேடி.
ஆ
இது வந்து இனம் வந்து ரெட் லேடி. அப்போ நாங்கள் இப்போ இது ஒரு ரெண்டு வருஷத்துக்கு புறா இது அழிப்போம், கண்டு உயர விட்டுட்டு
ஆஹா ஆ அப்போ ஒரு மரத்துல எத்தனை கிலோ வரும்?
ஒரு வாரத்தில் சராசரி ஒரு நூற்றி ஐம்பது கிலோவுக்கு மேலே பிடுங்கலாம்,
ஆ நூற்றி ஐம்பது கிலோக்கு மேல கொடுங்களா?
அறுவடை செய்யலாம். நாங்களாக அந்த அந்த நூற்றி ஐம்பது இருநூறு கிலோவுக்கு மேலே அறுவடை செய்யலாம்.
அப்ப நீங்க இதை ஏற்றுமதி செய்றீங்களா? அடிக்கு யாரும் வந்து இடைத்தரகர் வந்து வாங்கிட்டு
இல்லை, நாங்கள் ஃபுல்லாக எல்லாமே சந்தைப்படுத்துறது நேரடி சந்தைப்படுத்தலாம்.
ஒரு
தரகர்களை வச்சு செய்தால் அவங்க எங்களுக்கு லாபம் இல்லாமல் போய் எல்லாம் நேர நேர கொண்டு சந்தைப்படுத்தினா எங்களுக்கு கூடுதலான லாபத்தை பெறலாம்.
லாபம் கிடைக்கும். ஆ
இது பப்பா பழம் இப்போ ஒரு கிலோவெல்லாம் போகுது.
பழம்
ஒரு கிலோ பப்பா விழுந்துட்ட விலை எண்பது
ஆ ஒரு கிலோ எண்பது ரூபா. ம். அப்ப இங்கால பப்பா மரம் ஓகே. அப்படியே பாத்தீங்களா இங்காலயம் வந்து இவர் முதல் வந்து பப்பா மரம் வச்சிருக்கணும் என்ன. இப்ப அதை வந்து ஒழுங்கான முறையில அவையல் வந்து ஒரு அறுவடை செஞ்சிருக்கணும்.
நான் வச்சிருக்கேன்.
வாங்க வாங்க அப்படியே வாங்க. அப்ப செஞ்சு அப்ப ஒழுங்கான முறையில அறுவடை செய்ததால அதுலயும் சில சில பப்பா மரம் முளைச்சு கொண்டு வருது என்ன. அப்ப இதுன்ற ரகசியம் என்னது?
முளைஞ்சு இதுன்ற என்னச்சுன்னா வெட்டினா இடையில மேலே இது ஒரு இடப்பக்கம் வெட்டி விட்டா பிறகு அது இந்த பப்பாவின் இனம் என்னன்னா கிவர் அடித்து வரும்,
ஓ ஓ ஆ
கிளை அடித்து வர்றது. கிளை அடித்து வரும்போது அந்த கிளையில நாலு பக்க கிளைகளையும் என்னன்னா ஒரு கிளை ரெண்டு கிளை விடலாம், மிச்சம் எல்லாத்தையும் நுள்ளி விடலாம், வெட்டி விடலாம்.
அந்த அப்படி என்ன இந்த ஆ அப்ப இனி வந்து இதுல நீ காய் காய்க்கும்.
ஓ இனி இது உங்க அதில் காய் இருக்காங்க வாகாச்சிருக்கு.
ஆ அந்த காய் காய்ச்சிருக்கேன் அதுல.
நீங்கள் அதை வீடியோ எடுக்கலாம்.
ஆ
பட் அதுவும் கெட்டுத்தான், அங்கால நிற்கிறதும் கெட்டுத்தான்.
ஆ ஆ ஆ அப்ப இது வந்து அந்த அந்த கீழே இருக்கிறதெல்லாம் இது என்ன இது என்ன இது என்ன என்ன அந்த அந்த பூண்டுகளோ?
இது கீரை,
ஆ கீரை இது நான் புல்லு பூண்டு உண்டு.
இது கீரை கீரை தான் இப்போ நாங்கள் எங்களை இரும்பு சத்து உள்ளதுன்னு சொன்னால் எங்களை நாங்கள் பிரதானமாக இதை எடுப்போம் தானே.
ஆ
கீரை
சின்ன வயசுல இருந்து எங்க அம்மா வந்து எங்களுக்கு கீரையை தான் தருவா. இப்ப ஒவ்வொரு நாளும் கீரை தான் வீட்டை.
ஆ கீரை கீரை இது பிறகு முள்ளங்கி. இப்போ நீங்கள் உங்க கையில தூக்கி வச்சு பாருங்க.
ஆ இது முள்ளங்கி.
ஓ அது முள்ளங்கி, அதை கையில தூக்கி வச்சு அது கிழங்கா வரும் மாறும்.
ஆ ஆடா இங்க இருக்கா. ஆனா இது வந்து உடம்புக்கும் அந்த எல்லாமே சத்து இல்லை இது.
இது சத்து தான். இது மூலிகை மர இது என்ன விவசாயத்தில் இது ஒரு மூலிகை சாமான்னு சொல்லுவேன் நான் கூடுதலாக.
ஆஹ் இது வந்து இந்த சர்லோக்காரர் சாப்பிட்ற இதோ அப்படியோ இது?
ஓ சொல்ற ஓ சொல்கிறக்காரன் மற்றவையும் எடுத்து சாப்பிடலாம்.
ஆஹ் எல்லாரும் சாப்பிடலாம் தானே, நல்லது. ம் அப்ப கீரைகள் முள்ளங்கி இதுல வந்து ஊடு பயிரா வச்சிருக்கிறீங்க.
ஓ இதெல்லாம் ஊடு பயிராக வச்சிருக்கேன்.
அட வண்டி
பாத்தீங்கன்னா எனக்கு டவுட் தான், ஏன் இந்த இதுக்குள்ளால குறுக்க குறுக்க நூல்
என்னது? ஓ என்னத்துக்கு இந்த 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 நெட் அடிச்சிருக்கிறீங்க நூலால?
ஓ ஓமுங்க. இப்போ என்னென்னு சொன்னால் இந்த கொடி இப்போ நாங்கள் பாருங்க, இது இந்த கொடி இருக்குல்லோ, இதை சுற்றி காட்டுறோம்.
என்ன கொடி இது? என்ன கொடி?
இது புடல், இது வாய், இது வாய்த்தா, இதை இப்படித்தான் சுத்துறதுன்னு சொல்லி நாங்கள் உங்களுக்கு காட்டித்தாரோம்.
அட புடலங்கொடி பைத்தங்கொடி. ஆ
சரி, இதை சுற்றி விட இது மேலே ஏறி போய் இப்போ பைத்தங்க ஆஞ்சி வச்சிருக்கோம் இல்லோ. இது புடலை, இது புடல், இது இது புடல்,
ஓ ஆ உதுப்புடல
பாத்தீங்கன்னா ஒரு ஒரு துண்டு காணிக்குள்ள
இது
உண்மையா
பப்பா, முள்ளங்கி, கீரை, பைத்த, புடவை.
புடல.
புட
இது அஞ்சு மரக்கறிகள் வந்து வச்சிருக்கேன் நல்ல அந்த இந்த இதுக்கு எல்லாமே அந்த அனுபவம் பண்ண நிறைஞ்சு.
வச்சு இது இந்த இது இது
அதாவது பாத்தீங்களா, எதுக்கு எதோட ஊடு பயிர் வச்சா அப்படி வரும்ன்ற ஒரு இது வேணும் என்ன?
அவங்களுக்கு தெரியும் தெரியும் தெரியுமோ
பார்த்தானுங்க. இப்படி இவ்வளோத்தையும் செய்தாச்சு செய்தாச்சு. இனி இது இனி முக்கியமாக நாங்கள் என்னதுன்னா கவனமாக பார்த்துக்கிட்டு அறுவடைகள் செய்து எடுக்கணும்.
செய்யணும்.
அவன் அதுக்கு முள்ளங்கி இருக்கு.
பங்காளி அதுவும் என்னது முள்ளங்கி. அப்ப அந்த அந்த வேலியா விட்டுருக்கிறீங்க?
அது பைத்த பைத்தங்கொடி ஃபுல்லாக வரும். இனி ஒரு பதினஞ்சு இருபது நாள் கழிச்சு வாங்கோ.
ஆஹ் பைத்தங்குடி. அப்ப இது வந்து இடைக்குள்ள அந்த வெங்காயங்கள் இருக்குது. இது நினைக்கிறேன் வெங்காயம் ஏற்கனவே போட்டிருப்பீங்க போல. இங்க இங்க. உண்மையா நான் இனி சந்தைக்கு போக மாட்டேன். நாளைக்கு விடிய வந்து ஒரு உருவாக்க கொண்டு வந்து பொறுக்கி கொண்டு போக போறேன்னு விட்டேன் நான்.
தாராளமாக பொறுக்கலாம்.
இல்ல இந்த வேலியா பயன்படுத்திக்கிறேன் பாருங்க. நாங்கெல்லாம் என்ன செய்வோம், இந்த வேலி எல்லாத்தையும் ரைட் இவ்வளவு இதை பார்க்கவுமே ஆசையா இருக்குன்னு ஒரு சின்ன கொஞ்சம் மண்ணை கூட ஒரு கொஞ்சம் இடத்த கூட வேஸ்ட் பண்ணாம அதுல இருந்து ஒரு அதைத்தான் பொன் விளையிற பூமி.
ஓ வேஸ்ட் பண்ணாம இது வந்து உண்மையா பொன் விளையிற பூமி தான் நிறைஞ்சு. நீ எதை போட்டாலும் அது வந்து காசு அப்படியே கொட்டும் எங்களுக்கு. என்ன
ஆனா என்ன தெரியுமா, அதுக்கான டெக்னிக் தெரியணும், அனுபவம் தெரியணும்.
அனுபவம் தெரியணும். அப்ப இங்கால வந்து இதுவும் என்னது இதுதான் என்ன இது இது போஞ்சியோ?
இது ஒரு போஞ்சி. நீங்கள் இது இதுங்கோ கொடி பர்க்க போ, இதுவும் போஞ்சி அதுவும் போஞ்சி தான். இது இப்போ இனித்தானுங்கோ இது பைத்த இல்லை, இது போஞ்சி.
இப்ப இது நான் நினைச்சேன் இது பைத்தியண்டு. இது போஞ்சி.
இனி இது இது
போஞ்சி யாழ்ப்பாணத்துல விளையிறதோ?
ஒரு பதினஞ்சு நாள் கழிச்சு வந்து பாருங்க, நிறைய கொத்து கொத்தா காய்ச்சிக்கிறோம்.
ஆ
அப்போ போஞ்சி இனி நாங்கள் இப்போ பெரிய புட் சிட்டிக்கெல்லாம் சப்ளை பண்ணுவோம்.
ஃபுட் சிட்டிக்கெல்லாம் அடிக்கிறேன்.
ஓ அப்போ நிறைய கொடுப்போம்.
ஆ
அப்போ இனி இதெல்லாம் காய்ச்சிருந்தாங்க.
காய்ச்சிரும். Right right right.
தடி
இந்த இந்த தடி வந்து என்ன தடி? இது துக்காதோ?
இது பொற்பத்தி தடின்னு சொல்லி சொல்லுவாங்க.
என்ன தடி?
பொற்பத்தி தடி காடு காடு தடியில் இந்த உங்க இருக்கிறது வரணி வரணி அங்கே நீக்க போய் தான் வேண்டி கொண்டு வர போன் அடி சொன்னால் கொண்டு வந்து போடுவீங்க.
பொட்பத்தி. ஓ ஆஹா ஹா.
இது இது ஒரு அஞ்சு வருஷம் இருக்கு.
எத்தனை வருஷம் இருக்கும்?
தடி காசுக்கோ இல்லைன்னா
அஞ்சு வருஷம்.
இது காசுக்கு தான். ஒரு தடின்ற விலை இப்போ நூற்றி எண்பது ரூபாயா. நாங்கள் பறிக்கும் போது நூற்றி நாற்பது ரூபா.
ஆஹா ஹா. நூற்றி நாற்பதா?
இப்போ பறித்து ஒன்றரை வருஷத்துக்கு மேலேயா, ஆ ஒன்றரை வருஷத்துக்கு மேலேயாச்சு இது இருக்கு.
ஆ ஆ right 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 right.
அப்போ பிறகு நாங்கள் பத்து அடி தானே அந்த கிழுவந்த அடியில் வந்துடுறது.
இப்போ அங்கால வந்து அது என்ன வச்சிருக்கிறீங்க அந்த இது?
அது பைத்தை, அதுதானுங்க பைத்தை.
ஆ போன்ஸ் கத்திரிக்காய் அங்கால இருக்கு.
அங்காலையும் இருக்குது போஞ்சி, பிறகு கத்தரியும் இருக்கு அங்கால.
ஆ என்ன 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 காய்ச்சி போயிருக்கோ?
இப்போ இப்போ சின்ன கண்டு அதில் எங்கேயாலும் ஒரு சின்ன கண்டில் காய் ஒன்று இருக்கு.
ஆ ஆ அங்கால என்ன இருக்கு?
அப்போ இனி அது குழி அடிச்சு வந்தான் காய்.
அது அங்கால இருக்கு முருங்கை.
ஆ அது முருங்கு.
அப்போ இருக்கா போய் பாப்ப முருங்கையும் இருக்கா கிட்ட போய்.
ஆ நீங்கள் வந்து பாருங்க.
ஆ வாங்க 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 இருக்கா. இப்ப நான் வந்து இந்த வெங்காயத்தெல்லாம் தெரியும். நீங்க வேற வெங்காயத்தை இப்ப வெங்காயத்தோட இதோட தான் திரிகிறேன் நானு.
புதுமை மிகு விவசாயம்.
இல்லை என்னத்துக்கும் ஓடியாறது இங்கே தானுங்க. ஏஜிஓசியில் இந்த இதை பார்க்க வேணும், கொல்ல வேணும்.
அப்ப தாத்தா இருக்கிறார்.
அதான் தாத்தாக்கு ஒரு ஹாய் சொல்லி
அவரையும் டிஸ்டர்ப் பண்ண வேணாங்க, வாங்க போ. அப்படியே பாருங்க, இங்க இதுலயே பாருங்க. நான் நினைக்கிறேன் இந்த மரத்திலேயே கிட்டத்தட்ட ஒரு இருபது கிலோ இருக்குமா நினைக்கிறேன்.
கூட இருக்கு.
கூட இருக்குமே என்ன? இந்த மரத்துல கிட்டத்தட்ட ஒரு இருபது இருபதுல இருந்து முப்பது கிலோ இருக்குமா நினைக்கிறேன்.
இங்க இருந்துங்க ஆரம்பிச்சது காய்க்க. இங்க இருந்து இங்க இருந்தா இப்ப அஞ்சு
ஓ, இங்க இருந்து காய ஆரம்பிச்சிருக்கா இங்க.
எங்கிற பானுஜன் வந்து புடுங்கி போட்டோம். ஆமா,
பாருங்க, இங்கேயே இந்த சைஸ்லாம் இருந்ததோ, இதை விட பெருசு இங்க இருந்தது.
இல்ல இல்ல இப்படி பெருசா இருக்கு. ஓ இங்க இருந்தா இங்க பாருங்க, இது இப்ப இங்க போய் இப்படி பெருசா இருக்கு.
ஓ ஓ
ரெட்ல இப்ப பாருங்க, உங்க அதுல இப்ப காற்றடிச்சு முறிஞ்சு விழுந்தாதான் அவ்வளவு இப்ப.
ஆ ரெட் லேடி. ஐயோ என்ற கடவுளே, என்னப்பா இது, இவ்வளவும் காத்துக்கு முறிஞ்சிட்டுதா?
அதான் காற்றடிச்சு ஓ ஒன்று முறிஞ்சு அப்படி எடுக்காங்க கூடாது, ஒன்றுமே உதவாது. எல்லாம் அந்த நோய்பட்டு வைரஸ் நோய் மாதிரி வந்திருக்கு.
அச்சோ, ஐயோ.
அப்ப ஏன்னு சொன்னா இதுக்கு நாங்க பொழுதும் கட்ட விட்டுறோம். இதுக்கு தண்ணி நிக்குது, இது தண்ணி நின்றா இந்த இது இந்த இது இது போயிடும். அப்ப இல்லைன்னு சொன்னா இந்த கிளை வராது.
ஆ, அப்ப நீங்க வெட்டினா இதுக்கு மேல ஏதாச்சும் மட்டும் கட்டணும்.
பொழுத்தின் கட்டும் பொழுத்தின் கட்டும். அப்ப அதான் அங்க எல்லாத்துக்கும் பொழுத்தின் கட்டி இருக்குல்ல.
ஆ, கட்டிருக்கிறீங்க. ஆ ஆ ஆ ஆ ரைட் ரைட் ரைட். ஓ,
இந்த பப்பா பழத்தை பேர் இருக்கா போயிட்டு அங்க பேரும்
இது என்ன பெருசு நிறைஞ்சு இது? தூ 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 நாறு வரக்கூடாது. இங்க வேறங்க இது.
என்ன பேரு இதுங்க?
இது என்ன பெருசு? அப்ப ஒரு கிலோ கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு கிலோ, ஒரு ஒரு கார் அஞ்சு கிலோ வரும் போலயே.
ஒரு பழத்தின் நிறை இங்க இருந்தனால ஆறு நானூறு கிராம்.
ஆறு கிலோ நானூறு கிராம். ஓம்மா,
விட்டா நீர் இப்படியே போக போகுது ஐயா.
அதான்
இல்ல ரஞ்சி, ஆசையால இருக்கேன்னு இதுல பார்க்கும் போது. இங்க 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 இது பைத்தம்.
இன்னும் உங்களை தோட்டத்துக்கு அறுவடை செய்யற டைம்ல வந்தா பைத்தங்க.
இது இது ஆஞ்சி சாப்பிடட்டேன் நான் இப்ப இருக்கா?
ஓ நீங்கள் மருந்து அடிக்கல, நீங்க ஆஞ்சி சாப்பிடுங்க, நல்லதா ஆஞ்சி சாப்பிடுவோம், ஆஞ்சி சாப்பிடுவோம்.
ஆ ஆ நம்மளோட அம்மா முந்தி சந்தையில இருந்து வாங்கிட்டு வரைக்க நான் என்ன செய்வேன்டா, கலவா இது வந்து சும்மா அப்படி ஆஞ்சி ஆஞ்சி சாப்பிடணும். உண்டு உண்டு.
முயல் சாப்பிடுறபடியே
ம்
இந்த
அண்ணா முயலுக்கு புடுங்குறாரு.
ம்
இந்த இது புழு புழு இருக்காது.
முயலாக மாறிய டுசான்
அப்ப இது எடுக்காது.
ம் ம்
முயலாக நீளத்து பாருமன்.
ஆம், சாப்பிட்டேன் நானே.
இல்லை முடி மரக்கறியை கூடுதலாக பச்சையாக தானே உண்ணணும் இன்னும்.
அது இது என்ன
ஓ உண்ணணும். என்னடா அது இந்த இது சத்து கூடுதலாக இருக்குமா.
கூடுதலாக இருக்கும்.
இது இல்லாமல் இப்போ அதே போல் வரும் இந்த பூஞ்சி, அதில் நிற்கிற பூஞ்சி சின்ன பூஞ்சி அது அதே போல் வரும் பெருசாக. இதுங்கோ மருந்து ஏற்றியாச்சு. இந்த கீரை எதுக்குமே பயன்படுத்த இயலாது. இதுக்குள்ள கிடக்கிற கீரை எதுக்கும்
விலங்கல நீங்க சொன்னது என்னது?
இது மருந்து அடிச்சாச்சு, மருந்து அழிக்கிற மருந்து அடிச்சாச்சு, புல்லு எல்லாம் அழிஞ்சு போகும்.
ஆஹா ஆஹா ஹா ஹா ஹா.
இதுதானவோ கத்தரி கத்தரி உங்க அதில் ஒரு கண்டில் காய்ச்சி கிடக்கு, அதில் ஒரு கண்டில்.
ஆ இது ஆ இது வந்து கத்தரி என்ன?
அப்போ அப்போ இது என்னன்னு சொன்னாங்க, இன்னும் இவ்வளவு உயரத்துக்கு வரும் இந்த கத்தரி.
ஆ ஆஹா, சின்ன இதுலயே காய்ச்சி போயிருக்கு நிறைஞ்ச.
இது இப்படி குட்டி காயில காய்க்கும், பெரிய பெரிய காயா வரும், மொத்த மொத்த காயா நீள நீள.
ஓ, மொத்த மொத்த காயலா?
இப்போ நீ கண்டு பெருக்கா நல்ல காய் காய்க்கும். உங்க அதிலே
ம்
நீங்க சொன்ன முருங்கை தோட்டம் இதா?
மங்காலே உண்டு சின்ன. ஓ இது எங்களோட தோட்டம் பீட்ரூட் எங்கட சித்தப்பட்ட அண்ணன் அது அழிய விட்டுட்டேன்.
அப்ப இந்த பீட்ரூட்
இது உங்க காய்ச்சிருக்கு பிடிக்க வீடியோ அந்த முருங்கை அங்கே ஆஞ்சந்த எல்லாம் வச்சாச்சு, போய் பாருங்க.
பாப்போம் இருக்கா?
கவனம் கட்டு வேக்கால் ஏறாம கீழே நின்று போய் இருங்க, கவனம் சரக்குமே.
இது சறுக்குமா இது?
ஓ இது கவனமாக போகணும்.
ஓ இது என்ன காயப்பா இது?
என்னடா சிமெண்ட் பேக்கால் இல்லை.
ஐயோ தூ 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 நாவுற என்ன உரமோ இல்லாட்டிக்கு அது இந்த இயற்கையிலே அப்படி வருதோ
இல்லைங்க, நாங்கள் உரமும் போடணும், மருந்து அடிக்கணும், உரம் போடணும், எல்லாம் செய்யணும். செய்தால் தான் இப்படி காய்
என்ன? உரமும் போடணும், மருந்து மடிக்கணும்.
மருந்து உங்கள் பைப்பு கோஸ் எல்லாம் நாங்கள் எடுத்து வச்சிருக்கோம் பாருங்க. எப்படி கோஸ் எல்லாம் கட்டிக்கலாம், நீளமாக எல்லாம் கட்டி வச்சிருக்கோம் உயர்த்தி.
உள்ளுக்குறான்ற ரங்கவ.
ஓ நீங்கள் அங்கெல்லாம் கவனம் ஆறாங்க
பாத்துங்க சுசான்,
ஓ நிறைஞ்சு.
பாருங்க.
முள்ளங்கியோட தெரியுங்க.
ஓ இது இது என்னப்பா இது கீழே காய் முட்டுது பிஞ்சு இப்படி காயெல்லாம் ஒரு நாள் ஒரு இடம் பார்த்தது இல்லையே நான்.
அது வச்சிருக்கிறேன். அதான்
மரங்கள் என்ன?
எல்லாம் கட்டு என்ன உண்மையா சத்தியமா சொல்ல உண்மையா நான் ஒரு உண்மையா படக்கூடாது. உண்மையா எனக்கு பார்க்கற ஆச்சரியமா இருக்கு இந்த முருங்கையை பார்க்க எனக்கு. போறவங்க இப்ப மரம் முட்டின காயால இருக்கு, மரம் முறியாதோ?
நீங்கள் இப்போ குறைஞ்சி போச்சு. வந்து பார்த்துருந்தா முதல் பார்த்துருந்தா எங்கிருப்போம். அந்த முட்டுக்கோ எல்லாம் ச எல்லாம் வெறுத்தே போச்சு. ஆஞ்சங்கள் அப்படி காய்ச்சல்.
ஆ
ஆ
அடடடடா. இது வந்து பிஞ்சோ இல்லாட்டி முத்திட்டுதோ?
இதெல்லாம் பிஞ்சு நான் முத்தெல்லாம் ஆஞ்சு உங்களுக்கு அங்கே பேக்கில் வச்சிருக்கிறோம்.
ஐயோ இந்த நான் வந்து இப்ப திருப்பி இந்த பதிவு செய்யணும். இந்த ஏற்கனவே நான் அந்த காணொலியில சொல்லியிருக்கிறேன், இந்த நிரஞ்சினிட்ட வார இந்த பேரண்ட்ஸ் மேல நான் படிக்கிற குட்டிஸ் மேல வந்து என்னட்டு சொல்றேன், இந்த மரக்கறிகள் வந்து இதுகள் வந்து தங்கண்ட தோட்டங்கள்ல இது வாரதுகளை வந்து ஒரு ஒரு அன்பளிப்பா இதை கொடுக்குற முறைகள் உண்மையா அது வந்து எனக்கு ஒரு பெரிய ஒரு சந்தோஷமா இருக்கு. இப்ப நீங்கள் மட்டும் இல்ல, வேற வேற ஆட்கள் எல்லாம் வந்து வந்து கொண்டு வந்து குடிப்பினம். எனக்கு யோசிப்பேன், இது என்னடாப்பா இது இது காசுக்கு இல்லடா இது ஒரு கொடுக்கணுமா, ஆனா என்ன இப்படி சும்மா குடிக்கணும் வேண்டும் போல யோசிப்பேனா. அது ஒரு ஒரு அன்பு என்ன ஒரு இது இல்லை, ஒரு ஒரு இது இதுக்கண்டு ஒரு மனம் வேணும்.
என்ன சொல்லுங்க, எல்லாரும் உற்பத்தி செய்ய மாட்டேங்க இல்லை.
செய்யமாட்டோம்.
அப்போ கொடுத்து தான் உதவணும். இந்த காலத்தில் கொடுத்து தான் ஒரு ஆணுங்கோ கட்டித்தரேன்.
ம் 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 ஆ ஆ
இந்த உலகத்துல நாங்க சேர்க்கிற சொத்து என்ன தெரியுமா?
ஆ என்னது அன்பு.
நல்ல மனிதர்களும்
ஆ
ஆ அதான்
நல்ல எண்ணங்களும் நல்ல அன்பையும்.
நல்ல மனிதர்களை சம்பாதிக்கணும், அவ்வளவுதான்.
சம்பாதிக்கிறது. இப்போ இந்த காலத்துலேயும் நல்ல மனுஷரை சம்பாதிக்கிறதே கஷ்டம். ஏன்னு சொன்னா நேர எங்களுக்குள்ளேயே இருந்துட்டு உடனே எல்லாத்தையும் எடுத்துக்கொண்டு ஓடக்கூடிய ஆக்களும் இருக்கீங்க.
கஷ்டம் இருக்கணும். அப்ப இதுல எத்தனை முருங்கை வச்சிருக்கிறீங்க? அது இப்போ
இதுல இங்க எழுபது முறுக்குங்க, எழுபது முறுக்குங்க. இப்படி நின்று ஒரு வீடியோ எடுத்தீங்கன்னா அந்த போஞ்சிட்டு அளவா பாருங்க, தொங்கல் வரைக்கும் கட்டு வேக்கால ஒரு வேண்டி உயர்த்தி பிடிச்சி விடுங்க.
ம் ம்
இந்த வெங்காயத்தை எறியுங்க, வேணுமெண்டா கோவி கொஞ்சம் வெங்காயம் வீட்டை இருந்து கொண்டு கொடுங்க. என்ன சொன்னா இது
இல்ல இல்ல, அவர் என்னன்னு சொன்னா அவருக்கு எனக்கு தான் நாங்க இந்த சந்தையில ஒவ்வொன்று ஒவ்வொன்று காசு வாங்குறவங்களுக்கு இதெல்லாம் அப்படி பார்த்துட்டு ஆனா வேதனையா இருக்கு.
இல்லைங்க, என்ன சொன்னாங்க இப்போ நாங்களுக்கு அழிய உடையிலைங்க இது எடுப்போம். நாள் இருக்கு, இது மழைக்காக விட்டுக்காங்க, காய விட்டா எடுப்போம்.
கூவி கூவி வில்லுங்க ரஞ்சனி.
வாங்க வாங்க வாங்க, என்ன வேணும்? பப்பா பழம் வேணுமா? கத்திரிக்காய் வேணுமா? போஞ்சி வேணுமா?
முள்ளங்கி முள்ளங்கி.
முள்ளங்கி வேணுமா? முருக்கங்காய் வெங்காயம் வேணுமா?
இல்ல இதுல ஒரு வாழை, இந்த வாழை பக்கத்துல அங்கால தென்னை, அங்கால கிணறு.
ரெண்டு பட்டு தென்னை.
என்ன
ஏ துஷான், அங்க பாரு தென்னை மரம்.
அதையும் வீடியோ எடுங்க, ரெண்டு போட்டு தண்ணி.
என்ன ரெண்டு பட்டு தென்னை?
நீ அதிசயத்தை வந்து பார்க்கலாம்.
ஆடாடாடாடாடாடா, இஞ்சிட்ட அதிசயத்தை நான் பார்க்க மறந்துட்டேனே.
இங்கே வந்தா
ஆடாடாடா அண்ணா முனுக்கு
கவனம் பிள்ளை, இதுகளை எடுத்து வைக்கணும். அவர் காலையில் அவர் விழுந்து இதுங்க நிறைய இருக்குன்னு நான் காட்ட.
இந்த அட்டையில என்ன?
ஓ இப்போ இது எடுத்து போட்டு பார்த்தாலும் இருக்கும். சில நேரம் இதுக்கு கொளுத்தினுக்குள்ள அந்த காரப்பாட்டி எல்லாம் இருக்கும்.
ஆஹா
அண்ணா நீங்க எல்லாம் முருங்கையால இறக்கிறீங்களா?
இல்லைங்க இல்லைங்க, கட்டு வேகாலான் இருக்கிறேன் நாங்கள் நாங்கள் இப்போ
அது சரி. இங்க என்ன இது அதிசயமா இருக்கு?
வடிவாடுங்கோ.
ஓம்மா, டபுள் டபுள் கிளை, ஒரு கல்லில ரெண்டு மாங்காய்.
இதுதான் ஒரு கல்லுல ரெண்டு மாங்காய்.
இதுதானே என்ன நினைஞ்சு கவர்க்கா என்ன ட்வின்ஸ்?
காய்க்குது. ட்வின்ஸ் மரம் என்ன?
ஓ இது என்னடாப்பா
ஒரு தாய் இரு கிளைகள்.
ரொம்ப பக்கப்பட அதுக்குள்ள பப்பா பழமே ஆயிரும்.
இது?
செவ்வுல நீ என்ன?
ஆ
ஓ
ரஞ்சி ஓம்மா, இது என்னடாப்பா குணரண்டு ஆல்பம்.
இதெல்லாம் மேலாலே லோகனார்.
ஓ
இது அது கட்டை இனம் உங்க முறுக்கு. இது நீள இனம்.
என்னங்க இப்படி நான் கீழே எல்லாம் விழுந்து போயிருக்கு. அச்சோ.
இதற்காக கொடுக்க கூடாது பிசி.
ஆ
இதுகளெல்லாம் பிசி நாங்கள் எரிஞ்சதா வேணும் மாட்டா நல்லது எல்லாம்.
அச்சோ, இது என்னங்க இது? ரெண்டு அடி மூன்று அடி நீள காயெல்லாம் இருக்குது. ஆ இந்த காய நீளத்தை பாருங்களேன்,
இங்க வாங்க இங்க வாங்க இங்க வாங்க இங்க வாங்க, இன்னும் கொஞ்சம்
நல்லா இருக்கு. என்ன
இந்த பிள்ளை பிடிக்க எடுத்து கொண்டு போகட்டும்.
இங்க வாங்க இறஞ்சு
கவனம் இது வரைக்கும் நான் இருந்தா அப்படியே
இறஞ்சு இந்த மரத்தை பாருங்க இருக்கா.
காய் இதுல உள்ள காய்களை பாருங்க.
இங்க வாங்க.
இந்த மரத்தை இது என்ன நிறைஞ்சு இது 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 என்ன கிளைகளை விட காய் தானே கூடவா இருக்குதப்பா இது?
இது என்னங்க இன்னும் கூடுதலா இருந்தது. இப்ப ஆஞ்சு போடும்.
என்ன சொல்றீங்க?
இப்படி நின்று கொண்டு எடுங்க. இதோட
இங்க பாருங்க நிறைஞ்சு.
இன்னும் கூடுதலா இருந்தது. இப்ப இன்றைக்கு இங்க வந்து பார்க்கல நீங்கள் ஆஞ்சிருக்கையில ஆஞ்சவினை இல்லை இன்றைக்கு. இங்க இதெல்லாம் ஆஞ்சு தானே நாங்கள் கீழே போட்டோம். நாங்கள் இதெல்லாம் இதெல்லாம் பிசி நோய் தாக்கம்.
எது?
இது இந்த நோய் தாக்கமுங்க.
ஆ இதெல்லாம் நோய் தாக்கமா?
அதான் நான் உங்களை எடுக்க வேண்டாம். ஏன்னா அது சாப்பிடும்போது என்னத்தையும் நல்லதா சாப்பிடும்.
ஆ ஓ இங்க பாருங்க, இது என்னடாப்பா இது? அச்சோ கல்லுக்கு எத்தனை காயண்டு பாருங்க.
இங்க எல்லாரும் சொன்னவினா செம்பாட்டில் என்ன செம்மண்ணில இந்த முருங்கு காய்க்க வைக்கலாம்.
முருங்கை வராதண்டு.
ஆனால் நாங்கள் காய்க்க வச்சு காட்டு.
அதான் சொன்னேனே, புதுமை மிகு விவசாயி
புதுமை மிகு விவசாயி எங்கள் அண்ணன்.
பானுஜனின் அப்பா.
எப்படி இருக்கு
இப்ப எனக்கு போட்டோ ஷூட் நடக்க போகுது.
போட்டோ ஷூட் உங்களுக்கு நடந்துனீங்க?
நீ வாங்க, நான் நான் வேக்சின் கொடுக்குறேன்.
இது என்னடாப்பா இது? ஓ சத்தியமா சொல்றேன், அவ்வளோ ஒரு எனக்கு எனக்கு என்னன்னு சொல்றது இந்த பிரம்மாண்டமே.
அம்மாவை கூட்டிட்டு வர எனக்கு இப்ப கவலை.
இது என்ன நிறைஞ்சு இது அப்படி முருங்கை இதா இருக்கு நிறைஞ்சு.
அம்மா கூட்டிட்டு எனக்கு கவலை.
இல்லைம்மா இந்த முறுக்கு இருக்கலோ இது இந்த இனம் இனத்தை பொறுத்தவரையில இப்படி வச்சு செய்கிறானுங்க சுகம், ஆச்சல் சுகம், பராமரிப்பு சுகம்.
ஓ பராமரிப்பு. ஓ ஓ ஓ ஓ ஓ இங்கே நிறைஞ்சு.
இங்கே இங்கால வந்து பாருங்க இப்படி
ஆ
இப்படியும் இது இயற்கையில நிறைய இது கூட நிறைய காய்ச்சிருந்தது எங்களுக்கு அந்த பிசின் தொல்லையால தான் கொஞ்சம் குறைவாயிடுச்சு.
ஆ ஆ ஆ அது என்ன காரணத்துக்கு அந்த பிசின் இந்த இது வருது?
இங்கே இப்படியெல்லாம் கறத்து இருக்கிறதெல்லாம் பிசின், இதெல்லாம் பிசின் பாரு.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ
இது இந்த இது இயற்கையில் அந்த குழாவின் தாக்கம் இருக்குங்கோ, தாக்கம் இருக்கிறதால இப்படி காய விட்டுக்காங்க பிசின்கள் எல்லாம் ஆயாமையிலே நாங்கள் விட்டுருவோம்.
ஆ ஆ ஆ ஆ ஆ
சில நோய்பட்டது எது
அது அது முத்திட்டுது அந்த பெரிய முருங்கு, அந்த பெரிய முருங்கு அந்த மொத்தமா இருக்கு.
இதோ இதோ இதுகளெல்லாம் மொத்தம் இதுகளெல்லாம் நல்ல மொத்த சைஸாக வரும்.
ஓ ஆ இது என்ன இது?
இதுவெல்லாம் இப்போ ஆஞ்சு கொண்டு போனது நீங்கள் கொஞ்சம் முள்ளன வந்திருந்தா வீடியோ ஃபுல்லாக எடுத்திருப்பீங்க.
ஆ எடுத்திருக்கல.
முருகங்க ஆயக்கில்ல ஒருமிக்க இன்றைக்கு ஆஞ்சவன அப்போ ஆஞ்சு கொண்டு போயிட்டுன்னா அப்போ நீ நாங்கள் எங்களுக்கு தான் அதை கேச்சிருக்கிறாங்க.
ஆஹா ஆ ஆ ஆ ஆ அப்ப சரி, நம்ம இந்த காணொலி இதோட முடிச்சு கொள்வோம். என்ன ஏனண்டா பார்க்க பார்க்க அப்படியே பார்த்து கொண்டே போகலாம் அப்படியே. ஏனண்டா அவ்வளவு ஒரு பிரம்மாண்டம், அவ்வளவு ஒரு ஆசையாம இருக்குது. உண்மையிலேயே சொல்ல முடியாத அளவுக்கு பொஞ்சி, கத்தரிக்காய், மிளகா, என்ன வேற என்ன இது, பப்பாப்பழம், முருங்கு, பைத்தங்காய், புடல் அப்படி இப்படின்ட்டு கணக்கா இருக்கு.
பப்பா பழம், பைத்தங்காய்,
இப்ப எங்களுக்கும் வந்து மரக்கறிகள் எடுத்து வச்சிருக்கிறார். அப்ப நாங்க வந்தது எங்களுக்கும் ஒரு நல்ல பயனா போட்டது இல்ல என்ன? ஓகே என்ன அப்ப பெரிய ஒரு சந்தோஷமா இருக்குது இந்த காணொலியில பதிவு செஞ்சது. அப்போ ஓகே, உங்களுக்கும் இந்த காணொலி வந்து பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். ஏன்னாடா வெளிநாடுகளில் இருக்கிற அங்கே டாக்டர் இருக்கணும் இப்போ அவைகளுக்கு வந்து இப்படியான அந்த இயற்கை சார்ந்த அழகுகளை பார்க்கறதுக்கு ரொம்ப விருப்பம். அவைகளுக்கு என்னோட கேட்பினும் தம்பி நீ போய் ஒரு இயற்கையான இடத்துல இருந்து ஒரு காணொலியில் எடுத்து போடுங்கோண்டு. அப்போ கண்டிப்பா இந்த காணொலி வந்து வெளிநாடுகளில் இருக்கிற என்னுடைய அன்பார்ந்த உற உறவுகளுக்கு வந்து இந்த காணொலி ரொம்ப பிடிச்சிருக்குமென்னு நான் நம்புறோம். என்ன குளிர்ச்சியா இருந்திருக்கும்.
கண்ணுக்கும் நல்ல குளிர்ச்சியா இருக்கு மேடம்.
அப்போ ஓகே, நான் இந்த காணொலி முடிச்சுக்கொள்வோம். மீண்டும் வந்து இதே போல ஒரு நல்ல ஒரு காணொலியில உங்களை எல்லாரையுமே நாங்கள் என்ன செய்யறோம்,
சந்திப்போம்.
சந்திக்கிறோம்.
சந்திக்கிறோம். அது வரைக்கும் உங்களிடம் விடைபெறுகின்றோம். நன்றி,
பாய் பாய்.
வணக்கம்.
வணக்கம். ஓகே,
அது காணாது, நான் தந்தது அளவோட நான் தந்தது அஞ்சு தான். நாங்கள் எவ்வளோ அவங்க ஆஞ்சு நாங்கள் கணக்கு வழக்கு இல்லாமல் ஆஞ்சு நாங்கள்.
இப்ப பாத்தீங்கன்னு சொன்னா
அப்படியே தூக்கி கொடுங்க வாட்டருக்கு. அதே அதே அதையும் தூக்கி வச்சுடுங்கண்ணா,
இப்ப பாத்தீங்கன்னு சொன்னா நாங்க வீடியோ எடுக்க வந்து
வச்சுடுங்க.
இதெல்லாம் பெருசு இல்லை. இந்த இது என்னன்னு இப்போ கொடுத்து விட போகணுமே.
இது எப்படி இது வரலாறு தெரியுமா? ஓ
இல்லை வடிவாக இருக்கும் சொல்லி கொடுத்து விட்டீங்கன்னா கரை தட்டில் போட்டு சீவிப்போம், கழுவிட்டு சீவுங்க.
இல்ல செஞ்சிருக்கிறேன் செஞ்சிருக்கிறேன் நான். இந்த இலையும் சேர்க்கலாம் மரக்கு. ஒரு முட்டை மரக்கறி, ஆரோக்கியமான மரக்கறி கிடைச்சிருக்கு. ரொம்ப ரொம்ப நன்றி அண்ணா அக்கா. எனக்கு மானியம் இல்லைன்னா கவலை.
ஓகே.